குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்துங்க ஒரு 2.5 கிலோமீட்டரில் ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 650 மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சிட்டாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, லேஅவுட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்துங்க 70 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. லேஅவுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு சென்ட் வித்துட்டு இருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோடுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இதுதான் வந்து மெயின் ரோடுலேருந்து உள்ளே வரக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமுள்ள பஞ்சாயத்து ஏரிங்க. 3 ஏக்கரா ஃபுல்லாக வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.